இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
மக்கள் மத்தியில் thirumavalavanukக்கெல்லாம் செல்வாக்கே கிடையாது. நான் எதன் அடிப்படையில், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் தான் சொல்கிறேன்.
இல்ல, விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் தனி சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறாங்க இல்லையா?
அதனால் தனியாக நின்று ஜெயிக்க சொல்லுங்கள். ஒரு எம்எல்ஏ தொகுதியில் தனியாக நின்று ஜெயிக்க சொல்லுங்கள். thirumavalavan ஏன் சேர்த்தாருன்னா, thirumavalavanukku பணம் தேவை. ஆதவ் அர்ஜுன்ட்ட பணம் இருக்குது, சேர்த்தார். விஜய் வரை சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லையா? ஆதவ் அர்ஜுன்கிற மனிதருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இருக்கா? இல்லை தனிப்பட்ட ஓட்டு வங்கி எதுவும் இருக்கா? ஒரு அவதூறு வழக்குக்கு எப்படிங்க ஐபிசியில் கேஸை போடுவீங்க? வர சொல்லுங்கள். அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஏபிபி இவங்கெல்லாம் வர சொல்லுங்கள், சட்டத்தை பேசுவோம். இப்படியா முட்டாள்களாக இருப்பீங்க? நான் ஒரு நாட்டில் வந்து ஒரு சட்டம்ங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஜோசியக்காரன் சொல்லிட்டான் துர்கா ஸ்டாலின்ட்ட, அம்மா உங்கள் பையன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா பிராமண தோஷம் இருக்குது, ஒரு இதை பற்றியும் சனாதனத்தை பற்றியும் உங்களை பற்றியும் அதிசயமாக பேசிட்டாருன்னு சொன்ன உடனே ரகசியமாக நடத்தப்பட்ட பாத பூஜை. உயர் ஜாதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிராமணர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உள்ள அனுமதி கிடையாது. சரச்சர்களுக்கும் இவங்களுக்கும் தான், மடாதிபதிகளுக்கும் தான் அனுமதி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்து அறநிலையத்துறை கரெக்டான ஒரு சரியான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஈவரை வைக்கம்க்கு வந்து இவங்க ஈவேரா பண்ணார் அப்படி இப்படின்னு ஊரை ஏமாத்துறாங்களே, ஈவேரா பண்ணுறது இருக்கட்டும், ஈவேரா வந்து கோயிலை பற்றி பேசக்கூடாது, அதுதான் எங்களுடைய கருத்து. சாமியை செருப்பால் அடித்தாலும் கடவுளே இல்லைங்கிறாரு, கோயிலுக்குள்ள இன்னொருத்தனை விடணுங்கிறது மாறுபட்ட ஒரு ஐடியாலஜி இல்லை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக முன்னாள் காவல்துறை அதிகாரியும் வழக்கறிஞருமான திரு varadharajan அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
vck இலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டு இப்பொழுது நிரந்தரமாக விலகி இருக்கக்கூடிய aadhav arjuna சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து சமூகத்திலையும் அரசியலையும் வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது அம்பேத்கர் அவர்களுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அமைச்சர் ஏவா வேலுவும் அவர்கள் அழுத்தம் கொடுத்தாங்க திருமா அவர்களுக்கு. அதனாலதான் வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ஆதவ் அர்ஜுன் ஒரு தவறான ஒரு அரசியல் கட்சியை தேர்ந்தெடுத்து அதில் போய் சேர்ந்திருக்கார். அது முதல்ல அவர் செய்த தவறு. காரணம், அவர் ஏற்கனவே சபரீசனோட சேர்ந்து பயணிச்சிருக்கார். அதில் சபரீசனுக்கும் இவருக்கும் கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் சபரீசன் மேலே ஒரு கோபத்தோடு தான் அவர் வெளியில் வந்திருக்கார். அப்போ சபரீசன் மேலே அந்த கோபத்தை காட்டுறதுக்கோ இதுக்கோ ஒரு அரசியல் அமைப்பு வேணும் அப்படின்னு தான் அவர் முடிவு பண்ணி ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்திருக்கார். அது ஒரு தப்பான அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைமை எடுக்கும்போது திமுகவோட கூட்டணி கட்சியில் நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா அந்த உங்களுடைய அந்த ஸ்டாண்டு வந்து எடுக்க முடியுமா?
அதனால் நீங்கள் தேர்ந்தெடுத்ததே தப்பான எதிர்கட்சி. நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு எதிர்கட்சியில் போய் சேர்ந்து நீங்கள் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் அவங்களே அவங்களுடைய கையாள், அவங்களோட கூட்டணி வச்சுருக்கிறவங்க எலெக்ஷன் டைமில் அவங்ககிட்ட பணம் வாங்கிக்கிட்டு தான் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. திமுகட்ட கம்யூனிஸ்டெல்லாம் பணம் வாங்கினாங்கல்ல, அது மாதிரி தான் அவங்க அப்படி ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் என்ன பேச விடலை அப்படி சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? அதனால தப்பு இவர் மேலே தான், தேர்ந்தெடுத்த கட்சி தவறான கட்சி அப்படிங்கிறது. ரெண்டாவது, thirumavalavan சொல்கிறாரு, இல்லை நான் முடிவை தான் எடுப்பேன்னா, நீங்கள் ஒரு ஆளை கட்சியில் சேர்க்குறீங்க, அவர் ஒரு பெரிய ஆள், வசதி படைத்தவர், அவரை நீங்கள் சும்மா சேர்த்துருக்க மாட்டீங்க, பணம் வாங்கிட்டு தான் சேர்த்துருப்பீங்க. அரசியல் உங்கள் விளையாட்டெல்லாம் எனக்கு தெரியும். பணம் வாங்கிட்டு தான் ஆதவ் அர்ஜுனை நீங்கள் பெரிய அளவில் வாங்கிட்டு தான் சேர்த்துருக்கீங்க. அப்படி சேர்க்கும் போதே ஆதவ அர்ஜுனுடைய நிலைப்பாடு என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அவர் திமுகவோட எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ நீங்களே அவரை கட்சிக்குள்ளேயே சேர்த்துருக்கக்கூடாது. திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, ஏன்னா கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடி இவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் பேசப்பட்டிருக்கும். அவர் திமுகவோட எதிரான நிலைப்பாடில் இருக்கார், அவர் நம்ம கட்சியில் சேர்க்கக்கூடாதுன்னு thirumavalavan சேர்க்காம இருந்திருக்கணும். மூணாவது, திமுக டிஎம்கே எடுத்துக்காங்க. அதாவது ஒரு விழாவுக்கு போகிறது வேற, ஒரு அரசியல் சார்பான முடிவு எடுக்கிறது வேறு. அது வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதில் thirumavalavan போகிறாருங்கிறது அது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. அவர் ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு எத்தனையோ பெரிய அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், எதிரும் புதிருமாக இருப்பவர்கள்லாம் வருவாங்க. ஒரு திருமணம் மாதிரி தான். இப்போ திருமணத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க, எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் போவாங்க. நீங்கள் இருந்துக்கிட்டு இப்போ thirumavalavan எல்லாம் இந்த கல்யாணத்துக்கு போகாத இதுன்னு சொன்னால் அது சிறுபிள்ளைத்தனம். உங்களுக்கு அரசியல் முதிர்ச்சி ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறது தான் நான் பதிவு செய்ய விரும்புகிறது. அரசியல் முதிர்ச்சி உங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, விஜய் வந்தால் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? விஜய் வந்து ஒரு ஜனநாயக முறையில் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல. அப்போ யாருமே அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கக்கூடாது. ஏன் மக்கள் மத்தியில் போயிட்டா விஜயை எதிர்த்து நின்று ஓட்டு வாங்குங்க, அதுதானே உண்மையான மக்கள் செல்வாக்கு. அப்படி ஓட்டு வாங்குறதுக்கும் உங்களுக்கு தைரியம் இல்லை. விஜய்ங்கிறால அரசியல் உள்ளே விடக்கூடாது, ஆரம்ப கட்டத்திலே அவருக்கு தொந்தரவு கொடுக்கணும், அவரை யார்கிட்டையும் நெருங்க விடக்கூடாது. இந்த மாதிரி கீழ்த்தரமான அரசியல்லாம் ஏன் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறேன். யார் வேணாலும் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரட்டுமே, அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தால் ஜெயிக்கிறாங்க. நீங்கள் செயற்கை அந்த மாதிரிலாம் பல விஷயங்களில் ஆரம்ப கட்டத்தில் கருணாநிதி காலத்திலேருந்து என்ன தெரியுமா, எவனாச்சும் கட்சி ஆரம்பித்தா பயமுறுத்துவான். எம்ஜிஆருக்கு வராத த்ரெட்டாக அவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க எம்ஜிஆருக்கு கருணாநிதி அவர்கள். எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு வருஷத்துலேயே திண்டுக்கல் எலெக்ஷன் வந்தது, பை எலெக்ஷன். கருணாநிதி கூப்பிட்ட ஃபைனான்சியர் அத்தனை பேரை பயமுறுத்தினாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆருக்கு பணம் கொடுக்காத. இதுவா அரசியல்? மலிவான அரசியல் இல்லை. உங்களை எதிர்ப்பவர் வந்து செல்வாக்குள்ளவராக இருந்தால் அவரை விட நீங்கள் மக்கள் செல்வாக்கு அதிகமாக உங்களுக்கு இருக்கிறதுங்கிறத ஜனநாயக முறையில் ஜெயிச்சு காட்டுறது தானே உண்மையான அரசியல். அவர் அரசியலுக்கே வரவிடாமல் ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் ஜெயிக்கிறது உண்மையான வெற்றின்னு அர்த்தமாகுமா? வந்தால் வந்துட்டு போகிறாரு விஜய், அவரோட ஏன் பேசக்கூடாதுங்கிறீங்க, அவர் இதுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறீங்க, சிறுபிள்ளைத்தனமான இது மாதிரி இருக்குது.
அப்ப aadhav arjuna அவர்கள் சொல்ற கருத்து உண்மைதான். திமுக வந்து திருமா அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஆரம்பத்தை thirumavalavan பேக் அடிக்கும் போதே தெரியும். அது அது இவங்க தான் அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. கீழ்த்தரமான ஒரு
ஸ்டாலின் அவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவராக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த அளவுக்கு திருமா அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
நம்ம ஒரு புஸ்தக வெளியீட்டு விழாவில் போய் ஒருத்தர் போய் கலந்துக்கிட்டால் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லாமல் ஆயிடுவாரா? கீழ்த்தரமான சிந்தனை இல்லை அது. மற்றபடி உங்களுக்கு எதிராக அவர் அணி மாறினாருன்னா நீங்கள் அவர் மேலே கோவிக்கலாம், அவரை தப்பு சொல்லலாம். அவர் என்ன பேசக்கூட கூடாதா? ஒரு விழாவில் கூட போய் கலந்துக்க கூடாதா? அது என்ன ஒரு
இல்ல அந்த அளவுக்கு திருமா அவர்கள் ஏன் இடம் கொடுக்கிறாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
thirumavalavan இவங்கெல்லாம் மூணு, இவங்கெல்லாம் சாதாரண கட்சிகளுங்க. இவங்களுக்கு மக்கள் மத்தியில் திருமாவளவனுக்கெல்லாம் செல்வாக்கே கிடையாது. நான் எதன் அடிப்படையில், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் தான் சொல்கிறேன். 2016 மக்கள் நல கூட்டணிங்கிறதுல 4 பேர் பிரிஞ்சாங்க. விஜயகாந்த், thirumavalavan, கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்ட்டு, வைகோ. 4 பேரும் சேர்ந்தே 5% ஓட்டு தானே வாங்கினாங்க. 5 to 6% ஓட்டு தானே வாங்கினாங்க. அதில் நிச்சயம் பெரும்பாலான ஓட்டு சதவீதம் விஜயகாந்தை சேர்ந்தது. விசிகாவுக்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு என்ன, 1% ஓட்டு கூட அவங்களுக்கு இருக்காது. இதுதான் அவருடைய உண்மையான பலம். ஆனால் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காரு, என்னமோ அவருக்கு எல்லா தொகுதியிலையும் செல்வாக்கு இருக்குங்கிற மாதிரி. அந்த 1% கூட இப்போ குறைஞ்சிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்ததுனால அந்த விசிகால இருக்கிற இளைஞர் கூட்டம் பூரா இந்த பக்கம்தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஒரு பலமில்லாத கட்சி, அதை ஸ்டாலின் வச்சுக்கிட்டு என்னமோ அவங்களுக்கு ஒரு 10% 20% ஓட்டு இருக்கிற மாதிரி அவங்கள மிகைப்படுத்தி, திருமாவளவன்னா அவர் வந்து அவர் தன்னை மிகைப்படுத்தினா தான் அவருக்கு லாபம்.
இல்ல விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் தனி சின்னத்தில் நின்னு ஜெயிக்கிறாங்க இல்லையா?
அதனால் தனியாக நின்று ஜெயிக்க சொல்லுங்கள். ஒரு எம்எல்ஏ தொகுதியில் தனியாக நின்று ஜெயிக்க சொல்லுங்கள். இதுவரை நீங்கள் இதை பார்த்தீங்கல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சரித்திரத்தை பார்த்துருந்தீங்கன்னா சொல்கிறேன், அவங்க எப்போ தனியாக நின்னாங்கன்னு பாருங்கள். எந்த வருஷம் தனியாக நின்னாங்க, எத்தனை தொகுதியில் ஜெயிச்சாங்க. ஏன் மக்கள் நல கூட்டணியோட சேர்ந்து நின்னாங்களே, ஒரு தொகுதியிலேயாச்சும் ஜெயிச்சாங்களா? 2016 சட்டசபை தேர்தலில் இவங்க 3 பேர் கூட்டணி சேர்ந்து தானே இவர் நின்னார் thirumavalavan, vck. ஒரு தொகுதியிலேயாச்சும் vck ஜெயிச்சதா? அதுதான் உண்மையான பலம். மற்றவங்களோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இவங்கெல்லாம் என்ன பார்க்குறாங்க, ஒரு தொகுதியில் திருமாவளவனுக்கு 3000 ஓட்டு 4000 ஓட்டு விடுவோம், அது வெற்றிக்கு உதவும் அப்படிங்கிறது தானே ஒழிய அவங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியே இல்லையே.
இல்ல விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே வந்து திருமா அவர்களுடைய அந்த கோரிக்கையை வந்து நாங்க வரவேற்கிறோம், நாங்க வந்து அதுக்கு இடம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
அதனால்
அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வந்து நாங்க வழிமொழிகிறோம், நாங்க அதை வந்து செயல்படுத்துறோம், என் கூட கூட்டணி வாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாருல அந்த மாநாட்டுல. அப்ப ஏதோ ஒரு பவர் அங்க இருக்குல்ல, ஏதோ ஒரு மக்கள் சக்தி இருக்குல்ல திருமா கிட்ட.
அப்படின்னு இவங்க தப்பா. விஜய் வந்து அரசியலில் வந்து ஒரு பூஜ்ஜியம். அவர் இப்போ தான் ஒரு வந்திருக்கார். அரசியல் அவருக்கு செல்வாக்கு இருக்கலாம் அவங்க ரசிகர்கள் மத்தியில், அரசியல் அனுபவம் அவர் பூஜ்ஜியம். அவர் பேசுகிற பேச்சிலிருந்தே விஜய் வந்து அரசியல்னா என்னன்னே அவருக்கு தெரியலை. ஒரு என்றைக்குமே ஒரு சக்தியை எதிர்த்து நின்னீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு டார்கெட், அவங்கள தான் நீங்கள் எதிர்த்து பேசணும். ஸ்டாலின் பேரை கூட சொல்ல பயப்படுறாரு. இதுவரை ஸ்டாலின் பேரை சொல்லி தாக்கியிருக்காரா சொல்லுங்கள்? சொல்லியிருக்காரா? ஒரு அறிக்கையிலேயாவது ஸ்டாலின் பேரை சொல்லி தாக்கியிருக்காரா?
உதயநிதி பேரை சொல்லி தாக்கியிருக்காரா? திராவிட இயக்கத்தை எதிர்த்து தானே நீங்கள் வர்றீங்க. அப்போ எதிர்த்து பேசவே பயப்படுறது நீங்கள்லாம் எப்படி அரசியல்ல இருந்து வரும்? உங்களுக்கு அரசியலுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. அரசியலை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான விஷயமே கிடையாது. புரிஞ்சுக்கிறதான விஷயமா இருந்தால் விஜய் thirumavalavan ஒரு பெரிய அரசியல் சக்தியாக நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கனாலே என்ன அர்த்தம்? thirumavalavan னா நீங்கள் ஏன் பெரிய, நீங்கள் உங்கள் செல்வாக்கை நம்பி தானே நிற்கிறீங்க. நீங்கள் எதுக்கு மற்றவங்க உதவியை நாடுறீங்க? கூட்டணிங்கிறது எப்போ வரணும் தெரியுமா? உங்கள் செல்வாக்கு என்னங்கிறத மக்களுக்கு புரிய வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணி போகலாம். உங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு எப்படி அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு உணர்த்தணும்ல. இப்போ இதுக்கு முன்னாடி ஆட்சி ஆரம்பித்ததில் எம்ஜிஆர் 73 திண்டுக்கல் பை எலெக்ஷன் வந்தது. தனியாக தான் நின்னார், கூட்டணி யாரோடையும் வைக்கல. ஏன் நின்னாருன்னா நமக்கு என்ன பலம்னு புரிஞ்சுக்கணும்னு நின்று தனியாக நின்று 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்ச உடனே தான் எம்ஜிஆருக்கு புரிஞ்சது, தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு நமக்கு மக்கள் ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கடுத்தது 1977 சட்டசபை தேர்தலில் தனியாக தானே நின்னார். ஏன்னு கேட்டிங்கன்னா தனிப்பட்ட பலம் என்னங்கிறத ஒரு அரசியல் கட்சி முதல்ல நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் கூட்டணிக்க போகணும். முதல் எலெக்ஷன்லேயே கூட்டணின்னு பேசினாலே உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு தானே இருக்கும். முதல் எலெக்ஷனில் கூட்டணி பேசக்கூடாதுங்க, உங்கள் தனி பலம் என்னங்கிறத நிரூபிக்கணும்.
aadhav arjuna அவர்கள்
இப்போ இவர் எப்படி நின்னார்?
விஜயகாந்த் தனியாக தான் நின்னார்.
விஜயகாந்த் 2006 தனியாக தானே நின்னார்.
2006ல தனியாக நின்னார். ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார்.
ஆமாம், அவர் மட்டும் ஜெயிச்சார் ரிஷிவந்தியத்தில். மீதி கிட்டத்தட்ட 10 to 15% ஓட்டு வாங்கினார். அதுதான் அரசியல் ஸ்ட்ராட்டஜி. தனியாக கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் அவங்க தான், அப்போ தான் அவங்க நிரந்தரமாக அரசியலில் வந்து இருக்க முடியும். அதனால் இவர் சொல்கிறாருங்கிறதுக்காக thirumavalavan கட்சி ஒரு பெரிய கட்சி ஆயிட முடியுமா? அவருக்கு அரசியல் கணக்கே தெரியல விஜய்க்கு.
இப்போ aadhav arjuna அவர்கள் திரும்ப விஜய் அவர்கள்கிட்ட போய் சேருவாரா, கட்சியில சேருவாரா, எப்படி பாக்குறீங்க?
அவங்க விஜய் ரொம்ப பயந்தாளுங்க. அவர் இவரோட சேர்த்தா thirumavalavan இது வரும், நமக்கு எதிர்ப்பு வரும். இப்போவே வந்து திமுக நமக்கு ரொம்ப எதிராக இருக்காங்க, நம்ம கலந்துக்கிற கூட்டத்திலே கலந்துக்க கூடாதுங்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனையும் சேர்த்தா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு ஒதுங்குவார ஒழிய தைரியமாக வான்னு சேர்த்துட்டு இதெல்லாம் பண்ண மாட்டார். அதனால் அப்படியே இப்போ ஒதுங்கத்தான் செய்வார். ஏன்னா ஆதவ் அர்ஜுன்ட்ட பணம் இருக்குது, ஆனால் விஜய்கிட்டையும் அதே பணம் இருக்குது. thirumavalavan ஏன் சேர்த்தாருன்னா thirumavalavan உக்கு பணம் தேவை, ஆதவ் அர்ஜுன்ட்ட பணம் இருக்குது, சேர்த்தார். விஜய் இவரை சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லையா? ஆதவ் அர்ஜுன்கிற மனிதருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இருக்கா? இல்லை தனிப்பட்ட ஓட்டு வங்கி எதுவும் இருக்கா? இவரை சேர்க்கறதுனால அவருக்கு என்ன லாபம்? இவங்களை சேர்க்குறவங்கெல்லாம் பணத்துக்காக சேர்த்தாங்க. அந்த பணம் விஜய்கிட்ட இருக்கும்போது இவர் சேர்ந்து என்ன பிரயோஜனம்?
இல்ல திமுகக்கே ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்தாரு இல்லையா?
சும்மா
அப்போ வந்து விஜய் அவர்களுக்கு ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுக்க மாட்டாரா?
திமுகவுக்கு இவங்க ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்தது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு? திமுகவுக்கு உங்க ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்தது 2021 சட்டசபை தேர்தலில் தானே.
ஆமா.
சரி, அதுக்கு முன்னாடி 2019 சட்டசபை தேர்தலில் திமுக பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் தானே நின்னாங்க. 40க்கு 40 ஜெயிச்சாங்களா?
2021 இந்த பிரசாந்த் கிஷோர் ஆதவ் அர்ஜுன்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்தாங்கல்ல, அப்போ 126 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அதிமுக 75 சீட்டு கூட்டணியோட. அப்போ இவங்க போட்டு கொடுத்த ஸ்ட்ராட்டஜியோட மதிப்பு என்ன? இவங்க ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் 40க்கு 40 ஜெயிச்சவங்க, இவங்க ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்து 118 ஜெயிக்கணும் டிஎம்கே மெஜாரிட்டிக்கு, 8 தான் கூட ஜெயிச்சாங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபெயிலியரா இல்லை சக்ஸஸாக சொல்லுங்க? இவங்களுக்கு என்னங்க ஸ்ட்ராட்டஜி தான் ஒன்று சொல்கிறேன், ஜனநாயக நாட்டில் மக்கள் தாங்க, மக்கள் சக்தி தாங்க மெயின். ஓட்டு போடுறவன் அவன். இந்த ஸ்ட்ராட்டஜி இதை வச்சுக்கிட்டு நெட்டை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு ஹம்பக். அது ஏன் அதே பிரசாந்த் கிஷோர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஸ்ட்ராட்டஜி போட்டு பண்ணாரு, டெபாசிட் கிடைச்சதா பீகாரில்? வெறும் ஸ்ட்ராட்டஜினால ஒரு அரசியல் கட்சி ஜெயிச்சிட முடியுமா மக்கள் செல்வாக்கு இல்லாமல்? அதனால இது ஏமாத்து வேலை இந்த ஸ்ட்ராட்டஜிலாம். அதைத்தான் சொல்கிறேன்ல, சந்திரபாபு நாயுடு பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார், பொலிட்டிக்கல் டெக்காயிட்டுன்னாரு. இவங்க பண்ணுறதுலாம் என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே உள்ளுக்குள்ளே பண்ணுறது கூட மோசடி. இதுதான் பண்ணுவாங்க.
ஓகே, ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த அரசியல் எதிர்காலம் எந்த கட்சி சார்ந்து இருக்கும்?
எந்த கட்சியும் அவரை வச்சு எந்த கட்சியும் கிடையாது.
அதிமுக சேருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்றாங்க.
அதிமுக சேர்க்கவும் மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் லஞ்சத்தை பற்றியும் ஊழலை பற்றியும் பேசுகிறாருல்ல. அவங்க பேக்ரவுண்டு என்னென்னு பாருங்கள், அவங்க மாமனார் பேக்ரவுண்டு என்னென்னு பாருங்கள், அவங்க மேலே எத்தனை கேஸ் இருக்குன்னு பாருங்கள். அஸ்ஸாம் லாட்ரி இது பண்ணதில் 800 கோடி அவர் மேலே வழக்கு. சமீபத்தில் இவங்க வந்தாங்கல்ல, இடி அமலாக்கத்துறை, ஆதவ் அர்ஜுன் வீட்லேயும் ரைடு அடிச்சாங்களா இல்லையா? நீங்களே ஒரு நேர்மையான மனிதரா இல்லை உங்கள் மாமனார் நேர்மையான மனிதரா? 2011 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோன்னா கிரைம் பிரான்ச் சிஐடியிலிருந்து அவரை குண்டர்கள் சட்டத்தில் அடைக்கணும்னு ப்ரொபோசல் கொண்டு போனாங்க ஜெயலலிதா. மார்ட்டினை தப்ப வைக்கணுங்கிறதுக்காக ராஜாத்தி அம்மாள் சசிகலாட்ட பேரம் பேசினாங்க, அவரை குண்டர்கள் சட்டத்தில் போடாதீங்க. அவங்க பேக்ரவுண்டு நல்ல பேக்ரவுண்டா, நேர்மையானவங்களா, இல்லை நாட்டு மக்களுக்கு எதையும் பண்ணாங்களா? குறுக்கு வழியில் பணம் சம்பாதிச்சு, குறுக்கு வழினாலும் பரவாயில்ல, எல்லாம் லாட்டரி மோசடி, அதில் பணம் சம்பாதிச்சு கோடிக்கணக்கில் வச்சிருந்தா அவங்க அரசியலில் பெரிய ஆளா? மக்கள் அவங்களை ஏற்றுக்குவாங்களா? aadhav arjuna ஏன் நீங்கள் இவ்வளோ பெருசாக உருவாக்குறீங்க? அதுக்கு தகுதியான மனிதர் அவர் இல்லையே. இப்போ கூட சபரீசனுக்கு அவருக்கும் பர்சனலாக ஒரு பகை. எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வந்து அவங்க ஒன்றா பணியாற்றும் போது ரெண்டு பேர்த்துக்குள்ள மோதல். அவர் மேலே உள்ள கோபத்தில் வந்துட்டு அவங்கள பலிகடா ஆக்கணும்னு தான் வாரிசு அரசியல் பண்ணுறாங்கன்னு இப்போ குற்றம் சொல்கிறாரு. அன்னைக்கு வாரிசான சபரீசன் போய் நீங்கள் ஒன்றா சேர்ந்து எதுக்கு வேலை செஞ்சீங்க? வாரிசு அரசியலை எதிர்க்கிறவர் தானே நீங்கள். சபரீசனோட கை கோத்து ஏன் பிரசாந்த் கிஷோருக்கு வேலை செஞ்சீங்க? ஸோ இதை பூரா அரசியலாக்கிக்கிட்டு இருக்கான். அவர் ஒன்றும் பெரிய நேர்மையான மனிதர் இல்லை, உத்தமர் இல்லை. அவங்க வந்த பேக்ரவுண்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல மோசடிகளில் ஈடுபட்டவங்க அவங்க குடும்பம். இதுதான் அரசியலுக்கு அப்படிப்பட்டவர்கள் தேவையில்லை. நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வர்றவங்க தான் தேவை. அரசியலை வியாபாரமாக்கி வரணும்னு தேவையில்லை. அவங்க மார்ட்டின் பையன் கூட அறிக்கை வர்றாரு, நான் பாண்டிச்சேரி அரசியலுக்கு போகிறேன், எங்கள் அப்பா பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டார். ஆக சொத்தை சேர்த்து வச்சுட்டாங்க. அந்த சொத்தை பாதுகாப்பதற்கு ஒரு இது தேவை, அவங்களுக்கு ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பு அரசியல் தான் ரைட்டுன்னு சொல்லி தான் அவங்க அரசியலுக்கு வராங்களே ஒழிய, தாங்கள் குறுக்கு வழியில் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவதற்காக இவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் ஒழிய, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற சமூக உணர்வோடு இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரல. இவங்களை மக்கள் கண்டுக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க thirumavalavan ஏமாறாமல் தப்பிச்சிட்டார் அர்ஜுன், அது அவருக்கு நல்லது. அதனால் இவர் thirumavalavan இருக்கட்டுமே, இல்லை டிஎம்கேட்டே போய் சேர்ந்துட்டுமே, என்ன மக்கள் உங்களை பார்த்து உங்கள் பேரை கேட்டு ஓட்டு போட்டுருவாங்களா? இல்லை உங்களுக்கு நல்ல விளம்பரம் கிடைச்சதுன்னு நினைப்பீங்க. விளம்பரம் நல்ல விளம்பரமாக இருக்கணும், மோசமான விளம்பரம் உங்களுக்கு கிடைச்சது உங்களை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்களா? அதனால் பணக்காரர்கள் இவங்க தன்னுடைய பணத்தை காப்பாற்றுவதற்காக இடம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. ஒழிய இவர்களுக்கெல்லாம் நம்ம உரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூட அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய சொந்த கருத்து.
கோயில்களில் முறைகேடுகள் நடக்குது, நிறைய நிலங்கள்லாம் வந்து தவறான முறையில் பயன்படுத்தப்படுது, சிலைகள் வந்து கடத்தப்படுது, இப்படி நிறைய விஷயங்கள் குறித்து பொதுநல வழக்குகள் தொடுத்து கொண்டிருந்த திரு rangarajan narasimhan அவர்களை வந்து காவல்துறை நேற்று கைது பண்ணியிருக்காங்க. ஜிஆர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த கைதானது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்து rangarajan narasimhan அவர்கள் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு. அந்த ஆடியோவினுடைய அடிப்படையில தான் வந்து இந்த கைதானது நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆடியோ பற்றி பேசின இன்னொரு YouTube சேனல்ல பேசிய நெறியாளர் மற்றும் அந்த விருந்தினர் மீதும் வந்து புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களும் வந்து அவங்க மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி சார் பாக்குறீங்க இந்த கைதை?
திமுக ஆட்சி வந்ததுலேருந்து சட்டத்தை ரொம்ப தப்பாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ அவர் கைது செய்யப்பட்டதுக்கு காரணமே உதயநிதி பாத பூஜை செஞ்சாருங்கிற பிரச்சனை ட்விட்டரில் வைரல் ஆச்சு. அந்த ட்விட்டரில் வைரல் ஆனவுடனே அதில் இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு உதயநிதி ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
சனாதன ஒழிப்பு சொன்னாரு.
சனாதனம் ஒரு வைரஸ், அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்படி சொன்ன இவர் வந்துக்கிட்டு பிராமணர்கள் காலில் போய் பாத பூஜை பண்ணுறாருன்னா பகுத்தறிவாதிகள் எவ்வளோ கீழே தரமாக போயிட்டாங்கங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அவர் மேலே கேஸை போடணும். காலில் பூஜை பண்ணாங்களே அந்த விஷயத்தை வச்சு கைது பண்ணால் மக்கள் இதாக நினைப்பாங்கன்னு சொல்லி வேற ஒரு இதை தேடி இருக்காங்க. அதில் இன்னொருத்தர் ஜீயரை பற்றி அப்படி தானே, ஜீயர் வந்துக்கிட்டு தனி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக டெஃபமேஷன் 499 500 IPC old அந்த செக்ஷனில் தான் அந்த ஜியர் அந்த செக்ஷனில் தான் போய் வழக்கு தனி வழக்காக போடணுமே ஒழிய எல்லாத்துக்கும் போலீஸில் எஃப்ஐஆர் போட்டுருவீங்களா?
ஆமா,
டெஃபமேஷனுக்கு கூட ஒரு அவதூறு வழக்கு கூட போலீஸில் போட்டுருவீங்களா? சட்டம் ஸ்டாலினுக்கு தெரியாது, உதயநிதிக்கு தெரியாது, போலீஸுக்கும் தெரியாது. போலீஸ் இப்போ இருக்கிற போலீஸ் எவனுக்கும் சட்டம் தெரிகிறதில்ல. சட்டம் தெரிஞ்சால் நீ எஃப்ஐஆர் போடுவியா? அதில் ஒரு டெஃபமேஷன் கேஸில் நீ வந்து முதல்ல கம்ப்ளைண்ட்டே வாங்கக்கூடாது. நீ போலீஸில் ஐபிசியில் அதை கொண்டே வரக்கூடாது. இப்போ கூட சமீபத்தில் ரமேஷுங்கிற நீதியரசர் சொல்லியிருக்காரு, இதுக்கு அவதூறு வழக்குக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. 200 CRPCயில் தனி வழக்காக நீ ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக தான் ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தான் சட்டமும் தெரியாது, உங்கள் போலீஸுக்கும் தெரிகிறது இல்லை. இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களே ஏபிபின்னு, அவனுக்கும் சட்டம் சுத்தமாக தெரிகிறது இல்லை. ஒரு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு அவதூறு வழக்குக்கு எப்படிங்க ஐபிசியில் கேஸை போடுவீங்க? வர சொல்லுங்கள் அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஏபிபி இவங்கெல்லாம் வர சொல்லுங்கள், சட்டத்தை பேசுவோம். இப்படியா முட்டாள்களாக இருப்பீங்க? நான் ஒரு நாட்டில் வந்து ஒரு சட்டம்ங்கிறது ஒன்று இருக்குல்ல, எங்கே நீங்கள் தான் நான் சொல்கிறேன்ல, நீதித்துறையும் இப்படி தானே போய்கிட்டு இருக்கீங்க. கொண்டு போனால் ரிமாண்ட் பண்ணுறீங்களே, நீங்களும் சட்டத்தை படிக்கிறது இல்லையே. மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ணலாமாயோ, இது ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடியா அப்படின்னு சொல்லி இதை ரிமாண்டை டிஸ்மிஸ் பண்ணணும். எந்த மேஜிஸ்ட்ரேட்டும் செய்கிறாங்களா? அவதூறு வழக்குக்கு போலீஸ் ஐபிசி போடக்கூடாது. இதுதான். நீங்கள் அதுவும் இன்டர்நெட்டில் பேசுகிறாங்க, இன்டர்நெட்டில் பேசுகிறதுக்கெல்லாம் அதெல்லாம் போச்சு. 66Aன்னு ஒரு இது இருந்தது. 66Aன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டில் ஒரு சட்டம் இருந்தது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, இது அந்த சட்டம் வந்து செல்லாதுன்ட்டான். அதில் தான் அஃபென்சிவாக எது பேசினாலும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம். இப்போ தான் சுப்ரீம் கோர்ட் சொன்னால் அஃபென்சிவ்னா எது அஃபென்சிவ்? பேச்சு உரிமையை பாதிக்காத, அது குறிப்பிட்ட அந்த சட்டத்தில் சொல்ல அந்த சட்டமே செல்லாதுன்ட்டான். எந்த சட்டத்தில் போய் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுவீங்க? சரி, இவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இப்போ தனிப்பட்ட முறையில் பேசுனதுக்கு கைது பண்ணியிருக்காங்க. இப்போ மாரிதாஸையே கைது பண்ணாங்க. மாரிதாஸ் இது எஃப்ஐஆர் குவாஷ் ஆயிடுச்சு, செல்லாது இந்த செக்ஷன். குவாஷ் ஆன உடனே யார் கைது செஞ்சாங்களோ அவங்க போலீஸ் மேலே, போலீஸ் வந்து தப்பான எஃப்ஐஆர் போட்டால் போலீஸ் ஆஃபீஸரே வந்து உள்ள தள்ளலாம். 182 ஐபிசின்னு இருக்க பழைய சட்டம், அதில் வந்து போலீஸு ஃபால்ஸ் எஃப்ஐஆர் போட்டான்னா போலீஸை உள்ள தள்ளலாம். யார் உபயோகிக்கிறீங்க? இதே மாரிதாஸ் போட்டு போலீஸ்காரவங்கெல்லாம் உள்ள தள்ளி இருக்கலாமே, போலீஸ்காரவங்க மேலே டேமேஜ் போடலாமே, மலிசியஸ் ப்ராசிக்யூஷனில் டேமேஜ் போடலாமே, 182ல் போடலாமே, 211 ஐபிசி இருக்குது பழையது, அதில் போடலாமே. நான் இவங்க இப்படி நடந்துக்கிறது காரணம் பாதிக்கப்பட்ட யாரும் இவங்க மேலே வழக்கு போடுறது இல்லை, காவல்துறை மேலேயும் இந்த நீதி சம்மந்தப்பட்டவங்க மேலேயும். 4 பேரை போட்டு உள்ள தள்ளுங்க, இல்லை 4 பேரை போட்டு அவன் மேலே சிவில் டேமேஜே போலீஸ்ட்டு அவ்வளோ கேட்கலாம் நம்ம. இது எதையும் செய்யாதனால இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் இந்த வழக்கில் வந்து மற்றவரை அவதூறாக பேசின வழக்கில் வந்து ஐபிசியில் நீங்கள் வந்துக்கிட்டு 499 500 தவிர வேறு எதுவுமே போட முடியாது. இவங்க தப்பாக இரு குழுக்களிடையே மோதல் என்னென்னமோ போடுறான். போட்டோடனே எஃப்ஐஆர் குவாஷ் ஆகுது, பேசாமல் இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்குங்க தாம் போலீஸ்க்கு தாம் போட்ட எஃப்ஐஆர் குவாஷ் ஆனால் கேவலங்க. என்ன கோர்ட் வந்து நீ சட்டத்தின்படி போடலன்னு தானே குவாஷ் பண்ணுறான். அப்போ ஒரு எஃப்ஐஆர் குவாஷ் ஆகிட்டா நீ நாக்க பிடிங்கிட்டு சாகணும். நம்ம போட்ட எஃப்ஐஆர் குவாஷ் தொடச்சி போட்டு போயிடுறீங்களே, எத்தனை எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுறாங்க? அப்போ சட்டத்துக்கு எதிராக தானே நீங்கள் போடுறீங்க. பாதிக்கப்படுறவன் அவங்களுக்கு எதிராக தப்பான எஃப்ஐஆர் போட்டதுக்கு எதிராக எத்தனை வழக்கு போடலான்னு சட்டத்தில் இருக்குது. அதை யாரும் உபயோகப்படுத்தாதனால தான் போலீஸ் அத்துமீறுறாங்க. நீதித்துறையில் மேஜிஸ்ட்ரேட் எல்லாம் இதெல்லாம் பார்த்து தாங்க பண்ணணும். டெஃபமேஷனாக வந்தால் என்னையா நீ ஐபிசியில் போட்டிருக்க, இதை தனி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடுன்னு சொல்லணுமா இல்லையா மேஜிஸ்ட்ரேட்டு? இப்போ தானே ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லியிருக்கான் 2 நாளைக்கு முன்னாடி. தப்பான ஃபால்ஸ் எஃப்ஐஆர் போட்டால் அந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே நீங்கள் வந்து வழக்கு போடலாம். எக்ஸாம்ஸ் 197 197 நினைக்கிறேன், 197 ஒரு 199 அதுக்குள்ளே வரும். அவங்களுக்கு அனுமதியே வாங்க தேவையில்லை அரசாங்கத்திட்டிருந்து. காவல்துறை அதிகாரிங்கனால அவங்க அரசு அதிகாரின்னு அனுமதியே வாங்க வேண்டியதில்லை. தப்பான எஃப்ஐஆர் போட்டால் நீ போலீஸ் அதிகாரிகள் மேலேயே வந்து வழக்கு போடலாம் அப்படின்னு முந்தா நாள் கொடுத்துருக்காங்களே. அதுக்கப்புறம் இவன் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான காரணம் எதிர்த்து கேஸ் போடுறவன் இல்லை. அதனால கோமாளித்தனம் பண்ணாதீங்க, சட்டத்தை ஒழுங்காக அது பண்ணுங்க. அரசியல்வாதிகளுக்கு அவனுக்கும் சட்டம் தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரிய வேணாமா, ஒரு காவல்துறைக்கு தெரிய வேணாமா? காவல்துறை என்ன பண்ணுறான் தெரியுமா? நம்ம ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்குறேன்னு போகிறான். அவனுக்கே சட்டம் அந்த லீகல் ஒப்பீனியன் கொடுக்குற ஏபிபிக்கு தான் ஒன்றுமே தெரியல. நான் தான் பார்க்குறேன் கோர்ட்டில். அவன் எங்கெங்கே கோர்ட்டுக்கே வர்றது இல்லைங்க. முக்கால்வாசி ஏபிபி கோர்ட்டுக்கே வர மாட்டேங்கிறான். மதியத்துக்கு மேலே வராங்க, ஒரு மணி நேரம் இருந்தால் அவங்கள நம்பி போட்ட எஃப்ஐஆர் கேஸுங்கெல்லாம் என்ன ஆகுறது? இப்படி போயிட்டு இருக்கு நீதித்துறையும் நம்ம காவல்துறை. அதனால் இதெல்லாம் ஒரு கேலி கூத்து இவர் மேலே போட்டது. இவர் மேலே என்ன பண்ணியிருக்கலாம்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜிஆர் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ஓல்டு 499 500 அவர் மேலே ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் உங்களை கால் கழுவுனாங்கன்னொன்னே அதை வச்சுக்கிட்டு ஒரு எஃப்ஐஆர் போடுவீங்க. இது பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. யாராச்சும் அது தப்புன்னு சொல்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இருக்கா? நீதித்துறையில் எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு ஆளாச்சும் சொல்லுங்கள். சுப்ரீம் இப்போ இவங்க சொன்னதை சொல்லுங்கள். ரமேஷ் வந்து சொல்லியிருக்காரு, ரமேஷ் நீதியரசர் சொல்லியிருக்காரு, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக தான் போடணும் அவதூறு வழக்குக்கு, போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட்டை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ தான் சொல்லியிருக்காரு. நான் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து காமிக்கிறேன். நீதித்துறையில் இருக்கிறவங்களாம் ஏன் வாய் மூடிட்டு இருக்கீங்க? இப்போ இவரை ரிமாண்ட் பண்ண கொண்டு போனால் அந்த மேஜிஸ்ட்ரேட்டை அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து இதை வந்து கேன்சல் பண்ணுங்கள், ரிமாண்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்கள், ரிமாண்டு செல்லாது, இது தனி புகாராக தான் கொடுக்கணும், அது வந்து அவதூறு வழக்கு, இதுக்கு எஃப்ஐஆர் போட்டது செல்லாது ஐபிசியில் சொல்லுங்கள். இப்படி போயிட்டு இருந்தால் நாடு என்ன ஆகுறது? நீதியின் காவலர்கள் இல்லையா? காவல்துறையும் நீதித்துறையும். நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? அரசியல்வாதியும் அவன் பழி வாங்கணுங்கிறதுக்காக ஆளுங்களை மேலே போட சொல்லுவான். பிராமண தோஷம், பிராமணர்களை ரொம்ப திட்டினாங்க. ஜோசியக்காரன் சொல்லிட்டான் துர்கா ஸ்டாலின்கிட்ட, அம்மா உங்கள் பையன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா பிராமண தோஷம் இருக்குது, அவர் இதை பற்றியும் சனாதனத்தை பற்றியும் உங்களை பற்றியும் அதிசயமாக பேசிட்டாருன்னு சொன்ன உடனே ரகசியமாக நடத்தப்பட்ட பாத பூஜை அது வெளியில் வந்துருச்சுங்கிற கோபத்தில் தான், வெளிப்பாடு தான் அந்த ஒரு நரசிம்மனை அரெஸ்ட் பண்ணுறது.
இல்ல இது வேற கேட்டு நம்ம மேல வேற எதனா வழக்கு பதிவு செய்ய போறாங்க சார்.
யார் என் மேலே போட சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இல்ல இப்போ இல்ல இதை பத்தி பேசுறவங்க இதெல்லாம் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுதான்.
உங்கள் மேலே போட முடியாது, இன்டர்வியூ உங்கள் மேலே வந்துெல்லாம் போட முடியாது. இப்போ நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்கள் சேனலில் பேசுகிற மாதிரி என் சேனலில் பேசுகிறேன், எல்லா சேனல்லையும் இதை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உண்மையை பேசுகிறேன், சட்டத்தை வழக்கு பதிவு போட சொல்லுங்கள், நான் ரெடியாக தானே இருக்கேன். நான் திரும்பி வந்து வழக்கு போட்டேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இன்னொரு சுப்பிரமணிய சாமி மாதிரி நான் பண்ண ஆரம்பிச்சேன்னா ஸ்டாலின் தாங்க மாட்டார். உங்கள் கதைகள்லாம் அவ்வளோ கதைகள் எங்கிட்ட இருக்குது. அதுக்கு வழக்கு போட நேரம் இல்லை, எங்களுக்கு நேரம் இல்லை அது. அதனால் வழக்குன்னு வந்துட்டிங்கன்னா பார்த்துக்கலாம். எங்களுக்கு நாங்கள் இங்கே நான் சுப்ரீம் கோர்ட்டை நம்புகிறேங்க. கடைசி சுப்ரீம் கோர்ட் போகும்போது இங்கே சட்டத்தை பார்ப்பான்ல, வாங்கன்னு தான் சொல்கிறேன். நியாயத்தை சொல்லணும் இல்லையா? நாட்டில் நடக்கிற நியாயம் என்னங்கிறத மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? உண்மை என்னன்னு சொல்லணுமா இல்லையா? நியாயத்தையும் உண்மையும் பேசுகிறதுக்குன்னா நீங்கள் வழக்கு போட்டீங்கன்னா அந்த வழக்கு எங்களால் சந்திக்க முடியலைன்னா இப்போ நாங்கள்லாம் எந்த தைரியத்தில் பேசுகிறோம்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் எங்களால் சந்திக்க முடியும்னு தான் பேசுகிறோம். அதனால் இன்னும் சரியான ஆள்கிட்ட நீங்கள் மாட்டல, எங்கள் மேலாம் போடுங்க கேஸை, மாட்டுவீங்க, அப்போ பேசிக்கிறோம் அப்படிங்கிறதான்.
இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மாள் கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்கள வந்து அர்த்த மண்டபம்னு சொல்ற அந்த இடத்துல வந்து அனுமதிக்கல, ஒரு தீண்டாமையை வந்து கடைபிடிச்சிட்டாங்க ஜீயர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. அறநிலைத்துறை சார்பாக ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையில வந்து அப்படிலாம் தீண்டாமை நடக்கல, அந்த அர்த்த மண்டபத்துல வந்து உள்ள பூஜை செய்யறவங்களை மட்டும் தான் அனுமதிக்கிறோம், மற்ற ஆட்களை அனுமதிக்கிறது இல்லை, ஸோ இது தீண்டாமைக்குள்ள வராது அப்படின்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை மறுத்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அறநிலைத்துறை சொல்கிற கருத்து தான் சரியான கருத்து. சேகர்பாபுவை பாராட்டுறோம், மனசாட்சிப்படி உண்மையை சொன்னார். ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். திருச்செந்தூர் போனீங்கன்னு வைங்க, சட்டை பனியன் எல்லாமே கழட்டிட்டு தான் போகணும். அது அந்த காலத்துலேருந்து அங்கே உள்ள ஒரு குருவாயூர் கோயிலுக்கு போனீங்கன்னா அதே மாதிரி அங்கேயும் சில இருக்குது, இதுங்க இருக்குது, நடைமுறைகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, கோயில் அர்ச்சகர், அந்த மடாதிபதிகள் இவங்க தான் அந்த கருவறை உள்ளே வந்து அனவு பண்ணுவோம், வேறு யாரையுமே பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்களே. நீங்கள் சொல்கிற தீண்டாமைனா பிராமணர்களை உள்ள அனுமதிச்சுட்டு, உயர் ஜாதிக்காரவங்களை உள்ளே அனுமதிச்சுட்டு மற்ற ஜாதிக்காரவங்களை வந்து உள்ளே விடலைன்னா அதுதான் தீண்டாமை. பட்டியல் இனத்தவங்க மட்டும் உள்ளே விடாதீங்கன்னா தீண்டாமை. அவங்க அப்படி இல்லையே, உயர் ஜாதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிராமணர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உள்ள அனுமதி கிடையாது. சரச்சர்களுக்கும் இவங்களுக்கும் தான், மடாதிபதிகளுக்கும் தான் அனுமதி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்து அறநிலையத்துறை கரெக்டான சரியான விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். இதில் தீண்டாமை எல்லாத்துலேயுமே நம்ம தீண்டாமை கொண்டு போக முடியுமா? இப்போல்லாம் எவ்வளவோ மாறி போச்சு. தீண்டாமை முன்னாடி இருந்ததுன்னு சொல்கிறாங்க, நம்மெல்லாம் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கோம். அது மிகப்பெரிய தப்புன்னு தான் நமது முன்னோர்களே போராடி இருக்காங்க. மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் வந்து மற்ற ஜாதியை சேர்ந்த மக்கள் விடலைன்னு சொல்லி போராடினவங்கெல்லாம் யார்? பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் போய் போராடினார் அவங்களுக்காக. ஒரு ஐயரில் வந்து ஒரு பெரிய தலைவர் வைத்தியநாத ஐயர்னு, அவரும் போய் போராடி இருக்காரு. பட்டியலினத்து மக்களுக்காக வைத்தியநாத ஐயர் போனார். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் மீனாட்சி கோயிலில் போய் போராடி அவங்களெல்லாம் உள்ளே அனுப்புங்கன்னு சொன்னார். இதில் தீண்டாமைங்கிறது மனிதாபிமானத்துக்கு எதிரானது. அதுக்கு தான் நம்ம மற்ற நிறைய தலைவர்கள் போராடி இருக்காங்க. ஈவரை வைக்கம்க்கு வந்து இவங்க ஈவேரா பண்ணார் அப்படி இப்படின்னு ஊரை ஏமாத்துறாங்களே, ஈவேரா பண்ணுறது இருக்கட்டும், ஈவேரா வந்து கோயிலை பற்றி பேசக்கூடாது, அதுதான் எங்களுடைய கருத்து. சாமியை செருப்பால் அடித்தாலும் கடவுளே இல்லைங்கிறாள், கோயிலுக்குள்ள இன்னொருத்தனை விடணுங்கிறது மாறுபட்ட ஒரு ஐடியாலஜி இல்லை. நீ சாமியே இல்லைங்கிறீங்களே, கோயிலே இல்லை, அப்போ தீண்டாமை வந்து நீங்கள் மற்றதில் பேசலாம். அதனால் உங்கள் ஊரை ஏமாத்த, அதனால தான் வைக்கம் இதுக்கெல்லாம் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நீ மற்றவங்கள சொல்லு, ஈவேராவை சொல்லாத. காரணம் அவர் சாமியை போய் எதிர்த்தாலும் கோயிலை பற்றி அவர் பேசுகிறதுக்கு அவருக்கு தகுதி கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால் கோயில் விஷயமா இந்து அறநிலையத்துறை சொன்ன அறிக்கை தான் சரியான அறிக்கை. இதில் தீண்டாமைங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சரி சார், இவ்வளவு நேரம் எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.